Discover Yourself உங்களை வரவேற்கிறது. அஹ், இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்களை வந்து நம்ம கடந்து செல்ல வேண்டிய நிலைமை இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து ஒவ்வொரு அஹ், முயற்சிக்கு பின்னாலையும் நிறைய நமக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஆனால் அந்த போட்டித் தேர்வு அப்படின்னு சொல்லி வரும்போது நமக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா நாம் வச்சிருக்கக்கூடிய மெட்டீரியல் தான். நம்மளுடைய மெட்டீரியல் எவ்வளவு தரமாக இருக்கிறது, அதை நாம் எந்த அளவுக்கு நம்ம வந்து டீப்பாக அதை வந்து படிக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அதனுடைய அஹ், வெற்றியினுடைய பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். அப்போ நல்ல புக்கு வாங்குங்க, நல்ல மெட்டீரியலை வச்சுக்குங்க. இதுதான் நான் சொல்ல வர விஷயம். அந்த மெட்டீரியல் எப்படி இருக்கணும்? It cater or fulfil the entire requirement of the syllabus. இப்போ ஒரு யூனிட் இருக்குன்னா அதில் வந்து சப் டாபிக் இருக்கும். அந்த சப் டாபிக்ல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் வந்து அது முழுவதும் அது எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லை, we need a basic knowledge about a particular topic. அந்த ஒரு பர்டிகுலர் சப் டாபிக் இருக்குன்னா அதை பற்றிய ஏற்கனவே நமக்கு வந்து ஒரு முந்தைய அறிவு இருக்கணும். உதாரணமாக ஒரு பேசிக் கான்செப்ட் இருக்குது, லெவன்த்து டுவெல்த்லேயே படிச்சிருப்போம், அது எப்பயும் நம்ம மறக்கவே கூடாது. அதே மாதிரி ஒவ்வொரு கான்செப்டாக நம்ம மேலே போக போக லெவன்த்தில் ஒன்று படிச்சிருப்போம், டுவெல்த்தில் படிச்சிருப்போம், டிகிரி லெவலில் ஒன்று படிச்சிருப்போம், அதே மாதிரி பிஜி லெவலில் படிச்சிருப்போம். அந்த கான்செப்டை வந்து நம்ம விட்டுறக்கூடாது, அது மறக்கவே மறக்கவும் கூடாது. உதாரணமாக வந்து ஒரு பேலன்ஸ் ஷீட்டில் வந்து அசட்ஸும் லயபிலிட்டிஸும் ஒன்று போல் இருக்கணுன்றது ஒரு பேசிக் கான்செப்ட் லெவன்த்லேயே படிச்சிருப்போம். அப்போ எப்போ நம்ம வந்து அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணாலும் ரெண்டையும் டேலி பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இது போல தான் அதே மாதிரி காமர்ஸ்லேயும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் பார்த்தீங்கன்னா அந்த பேசிக் கான்செப்ட் இருக்கும். அந்த பேசிக் கான்செப்ட்லாம் நாம வாங்குற நோட்ஸ்ல இருக்கா இல்லையா, இதை பார்க்கணும். காமர்ஸை பொறுத்த மட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த பத்து யூனிட்ல இருக்கக்கூடிய சப் டாபிக் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு மேற்பட்ட சப் டாபிக் இருக்கு. அந்த இரநூறுக்கு மேற்பட்ட சப் டாபிக்கை தனியாக எடுத்து ஸ்பெஷலாக காமர்ஸுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோட்ஸ் டிசைன் பண்ணியிருக்கோம். அப்போ இது எல்லா அந்த ரெக்குயர்மெண்ட்டையும் கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் எஜுகேஷன் சைக்காலஜிக்கும் அந்த சப் டைட்டில் பூரா எடுத்து அதுக்கு நோட்ஸ் மாதிரி நம்ம வந்து போட்டிருக்கோம். எஜுகேஷன் சைக்காலஜி ஜிகே, ஜிகேக்கான ஒரு சின்ன மெட்டீரியல், தமிழ் தகுதி தேர்வுக்கான சின்ன மெட்டீரியல், ஒரு கொஸ்டின் பேங்க், இதெல்லாம் காம்ப்ளிமெண்ட்டாக தரக்கூடியது. அதே மாதிரி காமர்ஸுக்கான full material with new syllabus plus ஒரு கொஸ்டின் பேங்க், இது எல்லாம் சேர்ந்து நம்மளுடைய சேனலில் தந்துக்கிட்டு இருக்கோம். கீழே தர நம்பருக்கு உங்களுக்கு எதுவும் தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, டெஸ்ட் பேட்ச் காமர்ஸுக்கும் எஜுகேஷன் சைக்காலஜிக்கும் வந்து ஆரம்பிக்க இருக்கிறோம். அது வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இப்போ மீண்டும் நம்ம தொடங்கிய விஷயத்துக்கு வரலாம். என்னன்னா, நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அல்லது வாங்கக்கூடிய மெட்டீரியல் அல்லது வாங்கக்கூடிய புக்ஸ் எதுவானாலும் தரமானதாக இருக்கிறதா அல்லது சிலபஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுதா அப்படின்ற விஷயத்தை மட்டும் நீங்கள் தரவு பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், ஈஸியானதான். நாம கொடுக்கக்கூடிய மெட்டீரியல், அதாவது வாங்கக்கூடிய நீங்கள் வாங்கக்கூடிய மெட்டீரியல் எல்லாமே அதை சப்போர்ட் பண்ணதான் தான் இருக்கும். அது இருக்காங்கிறத மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். இது போக அந்த மெட்டீரியலில் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் சுருக்கமாக இருந்தால் அதை பற்றிய ஒரு ப்ராட் நாலேஜ் உங்களுக்கு வேணும். அப்போ மெட்டீரியல் மட்டுமே எனக்கு போதுமா அப்படின்னு சொன்னால் அது ஓரளவுக்கு தான் சரியாக இருக்கும், முழுசும் சப்போர்ட் பண்ணாது. ரெண்டு விஷயம், அது முழுசும் சப்போர்ட் பண்ணோம்னா உங்களுக்கு அந்த பர்டிகுலர் டாப்பிக்கை பற்றிய ஒரு நாலேஜை குயிக்காக நீங்கள் ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உதாரணமாக ஒரு ஜாயின்ஸ்டா கம்பெனியை பற்றி சொல்லிகிட்டே இருக்கும். அப்போ ஜாயின்ஸ்டா கம்பெனியை பற்றி சொல்லிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பேசிக்காக சில விஷயங்கள் தெரியணும். அதே மாதிரி எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் பேசிக்காக நீங்கள் படித்த விஷயங்களை நீங்கள் மறக்கவே கூடாது. அப்போ தான் உங்களால் வந்து ஆன்சர்ஸ் பண்ண முடியும். அப்போது மெட்டீரியல் ஒரு கிரைட்டேரியா அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நாம் என்ன இன்புட் முன்னால் போட்டு வச்சுருக்கோமோ அதுவும் ஒரு முக்கியமான கிரைட்டேரியா. ஏன்னா இது டிஸ்கிரிப்டிவ் ஆன்சர்ஸ் கிடையாது, அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸு. அப்போ அந்த அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸ் பண்ணணும்னா ஸ்பெசிஃபிக்காக நமக்கு ஆன்சர்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சு ஆகணும். ஏதோ ஒன்று ரெண்டு போட்டுட்டோம்னா ஃப்ளூக்கில் ஒன் ஆர் டூ வேணால் கரெக்டாக இருக்கலாமே ஒழிய அனைத்தும் சரியாக இருக்காது. அப்போது மெட்டீரியல் நல்ல மெட்டீரியலாக இருக்கணும். அந்த மெட்டீரியல் உங்களுடைய ரெக்குயர்மெண்ட்ஸ் பூரா ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கணும். அடுத்து நாம் அந்த ப்ரீவியஸ் நாலேஜை குயிக்காக ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கணும். பேசிக் நாலேஜ் நமக்கு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் உங்களுக்கு இந்த மெட்டீரியல் பத்தாது. எளிமையாக சொல்லப்படக்கூடிய புக்குக்கு போகணும். நீங்கள் கீழே இருந்து வரணும். நிறைய பேர் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து டென்த்து புக்கு படித்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ டென்த்து புக்கு படிச்சாச்சு, ஓகே. அப்போ நான் சில பேர்கிட்ட கேள்வி கேட்பேன். இப்போ அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய ஒரு இலக்கணம் சம்பந்தமான ஒரு கேள்வியை கேட்குறேன், தெரியல அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் கீழே இருந்து மறுபடியும் வரணும். உங்களுக்கு எழுத படிக்க தெரியல, அப்போ கண்டிப்பாக ஆல்பபெட் தெரிஞ்சுதானே ஆகணும். ஆல்பபெட் தெரிஞ்சால் தான் எழுத படிக்க தெரிய முடியும் அல்லது படிக்க தெரிய முடியும். அது மாதிரி தான் இலக்கணமும் அப்படிதான், நம்மளுடைய சப்ஜெக்டும் அப்படிதான். ரெண்டு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுங்க. மெட்டீரியல் வாங்க, புக்ஸ் வாங்க, அல்லது நீங்கள் ரெஃபர் பண்ணி படிங்க, உங்கள் பழைய நோட்ஸ் வச்சுக்கோங்க. சப்ஜெக்ட் எஜுகேஷன் சைக்காலஜி எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த பர்டிகுலர் டாப்பிக்கை பற்றிய ஒரு தரவு நாலேஜ் இல்லாமல் உங்களால் ஆன்சர்ஸ் பண்ண முடியாது. அந்த தரவு நாலேஜ் நீங்கள் படிக்கிறது புதிது அல்ல. அதுதான் நான் திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணுறது. நீங்கள் எங்கேயோ ஒரு மூலையில் படிச்சிருப்பீங்க. அஃப்கோர்ஸ் சில பேர் ரொம்ப லாங் பேக் படிச்சிருப்பீங்க. அவங்களுக்கு வேணால் சில டாபிக் வேணால் புதுசாக இருக்கலாமே ஒழிய எல்லாமே வந்து புது டாப்பிக்காக கண்டிப்பாக இருக்காது. அப்படி இல்லை அப்படின்னா நாம் டிகிரி லெவலில் அல்லது பிஜி லெவலில் படிக்கும்போது இன்னும் சரியாக நம்ம விளங்கி படிக்கலை, இல்லை நல்லா படிக்கலன்னு அர்த்தம். இப்போ நம்ம மெச்சூர்டாக இருக்கிறதுனால நீங்கள் அதை தரவு பண்ணுங்க. அப்போ நல்ல மெட்டீரியல் வச்சுக்கணும். அந்த சப்ஜெக்ட் மேட்டர் தரவு பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக சப்ஜெக்டை பொறுத்த மட்டும் நல்ல மதிப்பெண்கள் வாங்கலாம். இது போக எஜுகேஷன் சைக்காலஜி ஜிகேயும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சீங்கன்னா அதிகப்படியான மதிப்பெண்கள் உங்களால் வாங்க முடியும். எதையும் விட்டுடாதீங்க. உங்களுக்கு இப்போ நாலு டார்கெட் இருக்குது. ஃபர்ஸ்ட் டார்கெட் தமிழ் தகுதி தேர்வு, அதில் நீங்கள் பாஸ் ஆகணும். அடுத்து சப்ஜெக்டில் நீங்கள் நல்ல தரவாக இருக்கணும். அடுத்து எஜுகேஷன் சைக்காலஜியில் நிச்சயமாக வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க்ஸ் அது நீங்கள் வாங்கணும். அடுத்து ஜிகேல ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க்காவது வாங்கினீங்கன்னா தான் மொத்தம் த்ரீ டிஜிட், அதாவது ஹண்ட்ரட் ப்ளஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஹண்ட்ரட் ப்ளஸ் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்போது இரண்டு கண் போன்ற விஷயங்கள் நீங்கள் மறந்துடக்கூடாது. ஒன்று, சப்ஜெக்ட் மேட்டர் தரவாக இருக்கணும். சப்ஜெக்ட் பிரிண்ட் ஆன மெட்டீரியல் நல்ல தரவான மெட்டீரியலாக இருக்கட்டும். இந்த ரெண்டையும் பார்த்துட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு we for victory, ஜெயிக்க முடியும். இதை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அனைத்து சப்ஜெக்ட் நண்பர்களுக்காகவும் சொல்லக்கூடிய பதிவு தான். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காம செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.